ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். வேல் வகுப்பு இன்று இரண்டாவது பதிகம். பனைக்க முகப்பட கரட மதத்தவள கஜ கடவுள் பதத்திடும் நிகழத்து முளை தெரிக்க வரமாகும். பனைக்க முகப்படக்கரட மத தவள கஜ கடவுள் பதத்தொடும் நீ களத்து முளை தெரிக்க வரமாகும். பனைக்கு என்ன, பனைமரம் போன்று நீண்டு தொங்கக்கூடிய துதிக்கையே உடையது. முகத்திலே சித்திரை வேலைப்பாடு நிறைந்த அந்த திரை போன்ற அந்த சீலையை முகத்திலே அணிந்து கொண்டிருக்கக்கூடியது, அழகாக இருக்கிறது. கரட மதம் அப்படின்னா இரண்டு கபால மத நீரை கொண்டது. தவள அப்படின்னா வெண்ணிறத்தை உடையது. கஜம்னா கஜம், ஐராவதம் என்று சொல்லக்கூடிய யானை. கடவுள் கஜக்கடவுள், கடவுள் யார்? அதனை வாகனமாக கொண்டவன் இந்திரன். பதத்திடுனி, அதாவது கால்களிலே, பதத்துன்னா பதம், பாதம் சொல்லுவாங்க. அந்த கால்களில் சூரபத்மனால் இடப்பட்ட நிகழத்து, அதாவது விலங்கின் அந்த முளை, அதாவது ஆணியானது தெறிக்க அறம் ஆகும், உடைப்பட்டு விழுந்ததாம். அப்போது அறத்தின் பொருள் அறிந்தவன் குகன், அவனுடைய கை வேலானது இந்த தட்சகன் நடத்தின யாகத்திலே சிவபெருமானை அழைக்கவில்லை என்று தெரிந்தும் ஞானமற்றவர்களாக அந்த வேள்வியிலே கலந்து கொள்ள கலந்து கொண்ட பொழுது சூரபத்மன் அவர்களுடைய கால்களிலே விலங்கை இடுகிறான். அப்போ சிறைப்படுத்தப்படுகிறார்கள். இவர்களையெல்லாம் காக்க வேண்டியது முருகப்பெருமானுடைய கடமையாக வரும்பொழுது தன்னுடைய கை வேலை அனுப்புகிறார். இந்த வேளானது எப்படி செல்கிறது என்றால், அதிவேகமாக சென்ற நேரத்திலே ஒவ்வொரு ஆணியாக கழட்ட வேண்டிய அவசியமில்லை. இந்த வேற்படை சென்ற வேகத்தின் அந்த அந்த வேகத்திலேயே அத்தனை ஆணிகளும் தெரித்து உடைந்து போனதுவாம். அப்படி ஒரு ஒரு வீர தீரமிக்கது அந்த வேல். இந்த வேலை நினைத்தால் நமக்கு வினைகள் அற்று போய்விடும். பனைக்கை முகப்படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்திடும் நிகழத்து முளை தெரிக்க வரமாகும். வேல் வகுப்பில் மூன்றாவது பதிகம். பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரைக்குகையை இடித்து வழிகாணும். பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்குறுகி வரை குகையை இடித்து வழி காணும்.
பழுத்த என்றால் ஞானம் மிகுந்த, ஞானம் கனிந்தது என்று பொருள். முது என்றால் பழமை வாய்ந்த. தமிழ் பலகை என்பது மதுரை தமிழ்ச்சங்க பலகையை குறிக்கிறது. இந்த பலகையிலே தலைவனாக அமர்ந்திருக்கக்கூடியவன் ஒரு கவி புலவன் என்றால் ஒப்பற்ற பாக்களை இயற்றும் அறிவில் சிறந்த நக்கீரனுடைய அந்த இசைக்காக, இந்த பாடலுக்காக மனமுருகி போனவன் முருகப்பெருமான். அப்பேற்பட்ட அந்த நக்கீரனையும் அவனோடு சேர்ந்த மற்ற புலவர்களையும் வரைக்குகை என்று சொல்லக்கூடிய திருப்பரங்கிரி மலைக்குகையிலே கற்கிமுகி என்கிற பூதம் அடைத்து வைத்திருந்ததாம். இவர்களையெல்லாம் விடுவித்தது முருகனின் வேற்படை. ஆகையினால் எப்பேற்பட்ட கஷ்டங்களில் நாம் சிக்கிக்கொண்டாலும் நம்மையெல்லாம் காத்து ரட்சிக்கக்கூடியவன் முருகனினுடைய கை வேல் ஒன்று போதும். ஆக முருகா என்று கூப்பிட்டால் அவனுடைய வேலானது ஓடி வந்து நம்மை காத்து ரட்சிக்கும் என்பதுதான் இதனுடைய பொருள். பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்துதிர நினத்தசைகள் புசிக்க வருள் நேரும். பசித்து அலகை, அதாவது அலகை என்றால் பேய்கள். பசியின் கொடுமையினால் மிகவும் மெலிந்து போய் இந்த பேய்களானது ஏதாவது மாமிசம் உண்ணுவதற்கு உணவு தேடி அலைகின்றன. அப்போது மாமிசத்தையே உண்டு பழகுகின்ற இந்த அவுணர்கள், அசுரர்கள், அவர்களுடைய இரத்தம் தோய்ந்த கொழுப்போடு சேர்ந்த அந்த மாமிசத்தை இந்த வேற்படை என்று சொல்லக்கூடிய குகனின் கை வேல் கொண்டு வந்து கொடுத்து அந்த பேய்களின் பசியை போக்கியதாம். அதாவது உயிர்களை கொல்லக்கூடாது, உயிர்களிடத்திலே நாம் கருணை வைக்க வேண்டும். ஆக எந்த உயிர்களை மாய்த்து கொன்று தங்கள் உணவாக கொள்கிறார்களோ அந்த அசுரர்களின் கொழுப்போடு அடங்கிய அந்த மாமிசத்தையே இந்த வேல் கொண்டு வந்து கொடுத்ததாம். அப்போது கருணை காட்டியனதாமா. அப்பேற்பட்டது குகனின் வேல் என்பதை ஞான சக்தி மரக்கருணை காட்டுவதை காட்டுகிறது. அதாவது அருள் நேரும் வேலே, அருள் பொழியும் வேலே, குகனுடைய வேலிடத்திலே நாம் நம்முடைய குறைகளை சொன்னால் அதை தீர்த்து அனுக்கிரகம் பண்ணக்கூடியவன் அந்த வேல் தாங்கிய பெருமான் முருகப்பெருமான். ஆகையினால் முருகன் இல்லாமலேயே அந்த வேல் நமக்கு அனைத்தையும் தந்துவிடுமா.